ஒட்டுமொத்த உலகத்துல அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, இந்தியான்னு இந்த 4 நாடுங்களும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த முப்படைங்களை வச்சிருக்கக்கூடிய நாடுங்களா இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த 4 நாடுங்களும் சக்தி வாய்ந்த அணு ஆயுத நாடாவும் இருக்காங்க. இதுல அமெரிக்கா, ரஷ்யா கிட்ட மட்டுமே உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளையும் மிஞ்சுற விதமா 6000க்கு மேற்பட்ட nuclear and thermo nuclear weapon இருக்குது. இதுல மிகப்பெரிய ராணுவத்தை வச்சிருக்கக்கூடிய நாடுங்களான இந்தியா, சைனாவை பொறுத்த வரைக்கும் 200க்கும் மேற்பட்ட nuclear and thermo nuclear weapon இருக்குது. செகண்ட் வேர்ல்டு வாரோட இறுதியில் அமெரிக்கா தன்னுடைய நியூக்ளியர் வெப்பனை பாமர் விமானத்து மூலமா பயன்படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு நியூக்ளியர் வெப்பன்ஸ் தரைப்படை, விமானப்படை, கடற்படைன்னு நாட்டோடைய முப்படைங்களையும் பயன்படுத்துற மாதிரி வடிவமைச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நாட்டோடைய முப்படைங்கள்ல இருந்து அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடிய நாடுங்களை தான் நியூக்ளியர் அட்டாக் கெப்பாசிட்டியை ஃபுல்ஃபில் பண்ண நியூக்ளியர் ட்ரைடு கண்ட்ரிஸ் சொல்லுவாங்க. இந்த வரிசையில மிகப்பெரிய ஆர்ம்டு போர்சஸை வச்சிருக்கக்கூடிய நாடுங்களான இந்தியாவும் சீனாவுமே சக்தி வாய்ந்த நியூக்ளியர் ட்ரைடு கண்ட்ரிஸா இருக்காங்க. இந்த நியூக்ளியர் ட்ரைடுல பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான இடத்தை பிடிக்கக்கூடியதான் நியூக்ளியர் பலஸ்டிக் சப்மரைன். ஏன்னா ஒரு நாட்டோடைய அணு ஆயுத பலஸ்டிக் மிசைல்ஸ் பூமிக்கு அடியில சைலோ ICBMஸா வச்சிருந்தாலும் இல்ல விமானப்படையோடைய போர் விமானங்கள்ல பொருத்தி வச்சிருந்தாலும் அதை எதிரி நாடுங்களால ஈஸியா கண்டுபிடிக்கவும் முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்து மூலமா அதை ஈஸியா தாக்கி அழிக்கவும் முடியும். ஆனா அணுசக்தியில இயங்கக்கூடிய நியூக்ளியர் பலஸ்டிக் சப்மரைன்ஸ்ல வச்சிருக்கக்கூடிய சப்மரைன் லான்ச்டு பலஸ்டிக் மிசைல்ஸ் எதிரி நாடுங்களால அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு முக்கிய காரணமே நியூக்ளியர் பலஸ்டிக் சப்மரைன்ஸ் மாச கணக்குல கடல்ல இருந்து வெளியே வராம தண்ணி கடியிலே பயணிச்சுக்கிட்டு இருக்கும். அமெரிக்கா, ரஷ்யாலாம் 10க்கும் மேற்பட்ட நியூக்ளியர் பலஸ்டிக் சப்மரைன்ஸை வச்சிருக்க நிலையில சீனா டைப் 094 ஜின் கிளாஸ்ல 6 வச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரிகாந்த் கிளாஸ்ல $900 பில்லியன் செலவுல அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட 4 சக்தி வாய்ந்த நியூக்ளியர் பலஸ்டிக் சப்மரைன்ஸை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இப்போதைக்கு இதுல INS Arihant, INS அரிகாத்னு 6000 ton displacement வெயிட்டை கொண்ட 2 சப்மரைனை கடந்த 2016 இந்தியன் நேவில கமிஷன் பண்ணாங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா விசாகப்பட்டினம் ஷிப் பில்டிங் சென்டர்ல S4 S4 ஸ்டார்னு அழைக்கப்படுற 2 சக்தி வாய்ந்த நியூக்ளியர் பலஸ்டிக் சப்மரைன்ஸை உருவாக்கிட்டு வராங்க. சுமார் 8000 டன் டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட்டை கொண்ட இது பல மாசம் வெளியே வர வேண்டிய அவசியம் இல்லாம தண்ணி கடியிலே பயணிக்கும். அதிகபட்சமா 1000 அடி ஆழத்துல பயணிக்கக்கூடிய S4 S4 star submarines உடைய ஒரு சேட்டலைட் இமேஜுமே கடந்த மாசம் வெளியாயிருந்தது. இந்தியா புதுசா உருவாக்கிட்டு வர S4 S4 star nuclear ballistic சப்மரைன்ல launch bats பன்மடங்கு அதிகமா உருவாக்கப்பட்டிருக்கிறதுனால இதுல 750 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்ட K-15 ballistic மிசைல லான்ச் பேட்ஸ்ல அதிகபட்சமா 24 மிசைல்ஸை பயன்படுத்த முடியும். அதுவே 4000 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்ட K4 ballistic மிசைலா இருந்தா சப்மரைனோட லான்ச் பேட்ஸ்ல 8 வரைக்கும் பயன்படுத்த முடியும். இது எல்லாத்தையும் தாண்டி இந்தியா உருவாக்கிட்டு வர சக்தி வாய்ந்த சப்மரைன் லான்ச் பலஸ்டிக் மிசைலான K5 இந்த S4 S4 star nuclear powered சப்மரைன்ல மொத்தமா லான்ச் பேட்ஸ்ல 8 வரைக்கும் வச்சு பயன்படுத்த முடியும். இது மூலமா கடல் பகுதியில ரொம்ப தொலைவுல இருந்து இந்திய கடற்படையால எதிரி நாடுங்களுக்கு மாஸ் டிஸ்ட்ரக்ஷனை ஏற்படுத்த முடியும். சீனாவால தென் சீன கடல் பரப்புல இருந்து தன்னுடைய நியூக்ளியர் பலஸ்டிக் சப்மரைன்ஸ் மூலமா அமெரிக்காவையும் இந்தியாவையும் குறி வைக்கிற மாதிரி இந்தியாவாலையும் Arihant class nuclear ballistic submarines மூலமா சைனாவை கடலுக்கு அடியில இருந்தே கவுண்டர் பண்ண முடியும். இப்போதைக்கு 2 நியூக்ளியர் பலஸ்டிக் சப்மரைன் தான் பயன்பாட்டில் இருக்குதுன்றதுனால இந்தியாவால முழுசா பெட்ரோல்ல ஈடுபட முடியல. இந்தியா புதுசா உருவாக்கிட்டு வர S4 S4 star nuclear ballistic submarine 2024-25 இந்திய கடற்படையில இணைக்கப்பட இருக்கு. S4 S4 star submarine பயன்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவால 365 நாளும் தொடர்ந்து பெட்ரோல்ல ஈடுபட முடியும். வீடியோ பார்க்குற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.